He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. 17வது ஐபிஎல் சீசன் ரொம்பவே பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இதில் 8வது லீக் தொடரில் மும்பையும் ஹைதராபாத்தும் நேற்று மோதினாங்க. இதில் எக்கச்சக்கமான சாதனைகள் பதிவாயிருக்குங்க. இதில் முக்கியமான 5 சாதனைகள் பற்றி ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போட்டியை பற்றி பார்த்துருவோம். மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் இறங்கின ஹைதராபாத்துக்கு டிராவிஸ் ஹெட் ஒரு 24 பாலுக்கு 62 ரன்னும், அபிஷேக் சர்மா 22 பாலுக்கு 64 ரன்களும், இதை தொடர்ந்து இறங்கின கிளாசன் அதிரடியாக ஆடி 34 பாலுக்கு 80 ரன்களும், இந்த மாதிரி அதிரடி காட்டி 277 அப்படிங்கிற வந்து மிகப்பெரிய ஸ்கோரை எட்டினாங்க. 3 விக்கெட்டுகளை இழந்து ஹைதராபாத். இப்போ இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, ஏற்கனவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு 20 பாலில் குயிக்காக 50 அடித்து வார்னர் அந்த ரெக்கார்டு வச்சுருக்காப்புல. அதை வந்து டிராவிஸ் ஹெட் வந்து 18 பாலில் 50 அடித்து ரெக்கார்டை பிரேக் பண்ணாப்புல. ஆனால் அடுத்த அரை மணி நேரத்திலேயே அதே போட்டியிலேயே இறங்கின அபிஷேக் சர்மா 16 பந்தில் குயிக்காக 50 அடித்து அந்த டிராவிஸ் ஹெட்டோட ரெக்கார்டை அரை மணி நேரத்திலேயே பிரேக் பண்ணிட்டாப்புல. இது ஒரு பெரிய பியூட்டியாக பார்க்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து 278 ரன்கள் அடித்தா வின் பண்ணலாம் அப்படிங்கிறதோட மும்பை இறங்குனாங்க. மும்பைக்கு வந்து துவக்கம் நல்லா இருந்துச்சு. இஷான் கிஷன் வந்து ஒரு 34, ரோஹித் சர்மா ஒரு 26 அடித்தாங்க. ஆனாலும் அதுக்கு அடுத்ததாக இறங்கின பிளேயர் பெருசாக ஆடலை. ஒரு பக்கம் திலக் வர்மா போராடி ரன்கள் அடித்தாப்புல. 34 பந்துக்கு 64 ரன்கள் அடித்ததோட கேப்டன் கமின்ஸ் பந்தில் வந்து திலக் வர்மா அவுட்டாக கடைசி நேரத்தில் டிம் டேவிட் போராடினாலும் 246 ரன்கள் மட்டும்தான் மும்பையால் அடிக்க முடிஞ்சுச்சு. 31 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை தோல்வியை தழுவி இது ரெண்டாவது தோல்வியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியில் எக்கச்சக்க சாதனைகள் பதிவாயிருக்குங்க. இப்போ இதில் குறிப்பாக ஒரு 5 சாதனைகளை பற்றி இப்போ நான் வரிசையாக சொல்ல போகிறேன். முதல் சாதனை என்ன அப்படின்னா, ஒரு ஐபிஎல் போட்டியில் ஒட்டுமொத்த T20லேயும் சொல்லலாம், 2 அணிகளும் சேர்ந்து 523 ரன்கள் அடிச்சிருக்கிறாங்க. 500க்கு மேலே 523 ரன்கள் அடித்தது ஒட்டுமொத்த ஐபிஎல்லையே வந்து அதிகபட்ச ரன்னாக பதிவாகி ஒரு சாதனையாக பதிவாயிருக்குது. ரெண்டாவது என்னென்னா, பேட்டிங்கில் ஒரு அணி, அதாவது ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் வந்து 277 ரன்கள் அடிச்சிருக்காங்க. இந்த 277 ஒட்டுமொத்த ஐபிஎல்லையே அதிகபட்ச ரன்களாக ஒரு அணி அடித்த அதிகபட்ச ரன்னாக பதிவாயிருக்கு. இது ரெண்டாவது சாதனை. மூணாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஹைதராபாத் வந்து 18 சிக்ஸர்கள் அடிப்பாங்க. ரெண்டாவது சேசிங் பண்ண மும்பை வந்து 20 சிக்ஸர்கள் அடிப்பாங்க. ஒட்டு மொத்தமாக 38 சிக்ஸர்கள் வந்து இந்த போட்டியில் அடிக்கப்பட்டுச்சு. இந்த 38 சிக்ஸர்கள் ஒட்டுமொத்த ஐபிஎல் ஏன் ஒட்டுமொத்த T20 போட்டிகள்லேயே அதிக சிக்ஸர்களை அடித்த போட்டியாக இது அமைஞ்சு இது மூணாவது சாதனையாக பதிவாயிருக்குது. நாலாவது என்ன அப்படின்னா, பவர் பிளேயில் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் பவர் பிளேயில் 81 ரன்கள் அடிப்பாங்க.
10 ஓவர்களில் 148 ரன்கள் அடிப்பாங்க. இந்த பவர் பிளேயில் அடித்த 81, 10 ஓவரில் அடித்த 148ம் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ்க்கு ஒரு ரெக்கார்டாக அமைஞ்சிருக்குது. அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக 4 பேர் வந்து குயிக்காக 50 அடிச்சிருக்காங்க. இதில் 18 பாலில் டிராவிஸ் ஹெட் 50 அடித்தது, 16 பாலில் அபிஷேக் சர்மா, 23 பாலில் ஹென்ரிக் கிளாசன், 24 பாலில் திலக் வர்மா. இந்த மாதிரி ஒரே போட்டியில் 4 பேர் வந்து குயிக்காக 50 அடித்தது வந்து ஒரு சாதனையாக பதிவாயிருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்க சாதனைகளோட இந்த போட்டி முடிவுக்கு வந்திருக்குது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்னே கூட சொல்லலாம். எக்கச்சக்கமான ஒரு நல்ல ஒரு விருந்தே, ஒரு full meals plus mutton meals அந்த மாதிரி ரசிகர்களுக்கு ஒரு விருந்து அமைஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது வந்து ரெண்டாவது தோல்வியாக மும்பைக்கு அமைஞ்சிருக்குது. பாயிண்ட் டேபிளில் வழக்கம் போல் கடைசியில் இருக்கிறாங்க. எப்பயுமே மும்பைக்கு வந்து ஐபிஎல் ஹிஸ்டரியோட வரலாறு என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் முதல் மேட்ச்லேருந்து ஒரு 4 மேட்ச் வரைக்கும் தோப்பாங்க. அதற்கு பிறகு கடப்பாறை அணி வீறு கொண்டு ஒவ்வொரு போட்டியாக ஜெயிச்சு கடைசியில் பிளே ஆஃபுக்கு வந்து கப்பு மேலேயும் கை வச்சுருவாங்க. இதுதான் இவங்க இதுக்கு முன்னாடி நடந்த இவங்களோட வந்து ஒரு வரலாறாக இருந்திருக்குது. ஹைதராபாத் சன்ரைசர்ஸ்க்கு வந்து இது ரெண்டாவது வெற்றியாக பதிவாயிருக்குது. ஒட்டுமொத்தத்தில் இது ஒரு சிறப்பான போட்டியாக அமைஞ்சது. இனி அடுத்தடுத்து வர்ற போட்டிகளை நம்ம சிதன் டைரி சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களை சொல்லுங்கள். நன்றி.